டாக்டர் மேடம் சொன்னதெல்லாம் கேட்டீங்களா? போதைப் பொருள் மட்டுமல்ல, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு சில டிப்ஸ் சொன்னாங்க இல்லையா? அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், ஓகேங்களா? அடுத்ததாக மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு நல அலுவலர் திருமதி ஜி கற்பகம் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். காலையில சாப்பிட்டாச்சா? யார் யார் சாப்பிடல காலையில? ஏன் இவ்வளோ பேர் சாப்பிடல? காலையில சாப்பாடு கண்டிப்பா சாப்பிடணும் எல்லாருமே, சரிங்களா? நைட்டு கூட சாப்பாடு அவாய்ட் பண்ணலாம், தப்பு இல்லை. ஏன்னா நம்ம நைட் தூங்க தான் போகிறோம், லைட்டாக சாப்பிட்டு தூங்கிக்கலாம். ஆனால் காலையில கம்பல்சரி சாப்பிடணும் எல்லாரும். இன்னும் சாப்பிடாம யாரும் இருக்கக்கூடாது, சரிங்களா? இன்ன வரைக்கும் என்னென்ன பேசினாங்க எல்லாரும்? போதை ஒழிப்பு. ஆ? சாப்பிட்டா என்ன என்ன பிரச்சனைகள் வரும்னு சொன்னாங்களா? புரிஞ்சுச்சா எல்லாத்துக்கும்? ஓகே, சரி, நான் அதை பற்றி பேசுகிறேன், வேற பேசுகிறேன். சைல்டு ரிலேட்டடாக சொல்கிறேன் நான். நம்ம ஆஃபீஸ் வந்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம். அந்த ஆஃபீஸில் என்னென்ன மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, குழந்தைகளுக்கு 18 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நீங்கள் ஒரு நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க. அது என்ன? 1098. என்னென்ன மாதிரி சொல்லுவீங்க? போதைப் பொருள் சாப்பிட்டா, அப்புறம் சைல்டு மேரேஜ், அப்புறம் கேட்கலடா, அபியூஸு, போக்சோ இருந்தால் சொல்லுவோம். ட்ராப் அவுட், யாராவது ஸ்கூல் வராமல் இருக்காங்க, ஸ்கூலில் ஏதாவது இஷ்யூ, உங்களால் சமாளிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணலாம், சரிங்களா? இந்த குழந்தைகள் அப்படின்னா யாருடா? எந்த ஏஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது? 0 to 18. ஏன் 0 சொல்கிறோம்? வெரி குட். குழந்தை வயிற்றுல இருக்க பிறந்தே அது குழந்தை தான். அதனால 0 to 18. இல்லை, யாரோ சொல்லி கொடுத்தா உங்களுக்கு? யாரு? டீச்சர் சொல்லி கொடுத்தாங்களா? வெரி குட், நல்லா அவேர்னஸாக இருக்கீங்க. நம்மளதுல வந்து கொஞ்சம் ஸ்கீம்லாம் இருக்கு. என்னென்ன மாதிரி ஸ்கீம் இருக்குன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. எலிஜிபிலிட்டி இருக்கிறவங்க அதுக்கு அப்ளை பண்ணலாம், சரிங்களா? நம்மளது வந்து ஸ்பான்சர்ஷிப் கொடுக்குறோம்டா. ஸ்பான்சர்ஷிப், கல்வி உதவித்தொகை தெரியுமா எல்லாத்துக்கும்? அம்மா அப்பா இல்லாத குழந்தைகள், அம்மா யாராவது ஒருத்தர் மட்டும்தான் இருக்காங்க, அவங்களும் வேலைக்கு போக முடியாம இருக்காங்க அப்படிங்கிற குழந்தைங்க அப்ளை பண்ணலாம். ஆண்டு வருமானம் ரூரலாக இருந்தால் 75,000 ரூபாய்க்குள்ள இருக்கணும், அர்பனாக இருந்தால் 95 ரூபாய்க்குள்ள இருக்கணும். 72, 95, அர்பனாக இருந்தால் 95.
சரிங்களா? அப்ளை பண்ணலாம். மாதம் 4000 ரூபாய் கொடுக்குறாங்க. இது ஒரு ஸ்கீம். இது இல்லாமல் இன்னொரு ஸ்கீம் இருக்குது, அன்பு கரங்கள்னு சொல்லிட்டு. அதில் வந்து இதே தான், ஆர்ஃபன் சைல்டாக இருக்கணும், இல்லை அம்மா அப்பா யாராவது ஒருத்தர் இருக்கணும். அந்த ஒருத்தர் இருக்கிறவங்க வந்து வேலைக்கு போக முடியாதவங்களா இருக்கணும், இல்லை ஹெச்ஐவினால பாதிக்கப்பட்டிருக்கணும், இல்லை வந்து அம்மாவோ அப்பாவோ யாராவது ஒருத்தர் வந்து இல்லாமல் இருக்கணும், இன்னொருத்தர் வந்து ஜெயிலில் இருக்கணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்பான்சர்ஷிப் கொடுக்குறாங்க. இது எதுக்கு? இது அது வந்து 3 வருஷத்துக்கு மட்டும்தான் அந்த 4000 ரூபாய். இந்த 2000 ரூபாய் வந்து 18 வயசு கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் கண்டினியூஸாக படிக்கணும். இந்த கல்வி உதவித்தொகை கொடுக்குறதே படிப்புக்காக தான். சரிங்களா? யாராவது எலிஜிபிலிட்டி இருந்தால் இன்னைக்கே கொண்டு வந்து ஆஃபீஸில் கொடுங்க. ஆஃபீஸ் கலெக்டர் ஆஃபீஸில் இருக்குது. உங்கள் மிஸ்ட்டை சொல்லி நீங்கள் எழுதி கொண்டு வரலாம். இல்லைன்னா உங்கள் அம்மா அப்பா, உங்கள் அம்மா யார் அப்பா யார் இருக்காங்களோ அவங்கள கூட்டிகிட்டு வந்து இன்றைக்கோ நாளைக்கோ அப்ளை பண்ணுங்க. இந்த 2 ஸ்கீமும் இருக்குது, நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி நம்ம இதில் மொத்தம் 7 ஹோம் இருக்குது, குழந்தைகள் இல்லம். இப்போ அம்மா அப்பா இல்லாமல் பாட்டி வசம் அப்படி குழந்தைங்க வளருவாங்கல்ல, இல்லை பாதுகாப்பு இல்லாமல் ஒரு குழந்தை வளருது அப்படின்னா அந்த குழந்தைங்கள நம்ம ஹோமில், நம்ம சைல்டு கேர் இன்ஸ்டிடியூஷன் இருக்குது, அங்கே வந்து நம்ம தங்கி படிக்க வைக்கலாம். ஃப்ரீ தான் அங்கே. யாராவது அப்படிப்பட்ட குழந்தைகள் யாராவது இருக்காங்க அப்படின்னாலும் நீங்கள் தகவல் சொல்லலாம். எந்த நம்பருக்கு தகவல் சொல்லுவீங்க? 1098. ஓகே. அதே மாதிரி ஸ்கூலில் நிறைய கம்ப்ளைண்ட் வருது. என்ன மாதிரி கம்ப்ளைண்ட் வருது? நீங்கள் தான் பண்ணி சொல்கிறீங்க. நல்லது, நல்ல விஷயம். நீங்கள் சொல்கிறதுனால தான் வெளியில் வருது. நிறைய வந்து ட்ராப் அவுட்டு, இன்னொன்று என்ன, சைல்டு மேரேஜ். உங்களுக்கே தெரிஞ்ச பிள்ளைங்களே வந்து நம்ம ஸ்கூல்லேருந்தே வந்திருக்குப்பா. ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி வந்திருக்கு, நம்மளுக்கே வந்திருக்கு. கொஞ்சம் லாங் ஆப்சண்ட்டாக இருக்காங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா நீங்கள் உடனே இன்ஃபார்ம் பண்ணணும். சரிங்களா? யாராவது 5 நாளைக்கு மேலே ஸ்கூலுக்கு வராமல் இருக்காங்க அப்படின்னா உடனே கூப்பிட்டு இந்த 1098க்கு இன்ஃபார்ம் பண்ணணும். சரிங்களா? இந்த ஸ்கூல் வராமல், அதாவது ஒரு பொம்பளை பிள்ளை ஸ்கூல் வராமல் இருந்துச்சு அப்படின்னா எதனால் வராமல் இருக்கும்? உடனே கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. பையனாக இருந்துச்சுன்னா வேலைக்கு அனுப்பிடுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுதோ, ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாங்களோ, இந்த மாதிரி இருந்தாங்கன்னா நீங்கள் உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்க. இந்த வயசுல வர்றதுக்கு பேர் லவ் கிடையாது, அது ஒரு விதமான புரியுதா எல்லாத்துக்கும்? உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்க. விண்ணை தொடுன்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்தினாங்களா? எல்லா ஸ்கூல்லையும் பண்ணியிருப்பாங்க. யார் யாருக்கு தெரியும் விண்ணை தொடுன்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க? அந்த ப்ரோக்ராம்ல என்னென்ன மாதிரி உடல் அளவிலையும் மனதளவிலையும் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம், அந்த 13 வயசுலேருந்து 18 வயசுக்கு வரையும் உள்ள பிள்ளைங்களுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் ஆண்களுக்கு வரும் பெண்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி கிளாஸ் எடுத்திருப்பாங்க. யாருமே அப்ப இல்லையா? ஓகே, அதுல வந்து இந்த ஹார்மோன்ஸ் சேஞ்சஸ்னால ஏற்படுற மாற்றங்கள்னால தான் இந்த லவ் அஃபேர் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருது. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாவே போதும். அது வந்து லவ் கிடையாது, அது ஒரு வகையான மோகம் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே இந்த லவ்க்குள்ள போக மாட்டீங்க. எல்லாரும் ஒரு லட்சியம் வச்சுக்கோங்க. நான் டாக்டர் ஆகணும், போலீஸ் ஆகணும், வக்கீல் ஆகணும், கலெக்டர் ஆகணும், இந்த மாதிரி ஒரு ஒரு திங்கிங்கை வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க படிச்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில நல்ல லெவலுக்கு வரலாம். வரலாம் தானே? எல்லாரும் அது மாதிரி இருக்கலாமா? வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா? நம்ம ஸ்கூல்ல வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா? எதுவும் இல்லையா? அதே மாதிரி இந்த சூசைடு அப்படிங்கிற ஒரு இதை எடுத்துக்கிறாங்க எல்லாருமே. நல்லா படிக்கல, மார்க் கம்மியா எடுத்துட்டோம் அப்படின்னா உடனே வந்து எல்லாம் சூசைடு அப்படிங்கிற ஒரு இதை எடுக்கிறாங்க. அது நல்ல விஷயமா? அதனால பாதிக்கப்படுறது யாரு? பேரண்ட்ஸ். Very good. நீங்க வந்து பண்ணிட்டு போயிடுவீங்க. ஆனா அதனால வருத்தப்படுறது யாரு? உங்களை எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு இந்த லெவலுக்கு கொண்டுட்டு வந்து நீங்க இல்லைன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அது ஒரு 5 நிமிஷம் தான் உட்காந்து பொறுமையா யோசிச்சீங்கன்னா அந்த தாட் உங்களுக்கு வராது. இல்லை யார்ட்டையாவது மனம் விட்டு பேசுங்க. ஒரு டீச்சர்ஸாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் பேரண்ட்ஸாக இருக்கட்டும், யார்ட்டையாவது உட்காந்து மனம் விட்டு பேசுங்க. இந்த டைம் ஃபெயில் ஆனால் அடுத்த டைம் எழுதிக்கலாம். இந்த டைம் மார்க் கம்மியாக இருந்ததுன்னா அடுத்த கிளாஸ் போகிறப்ப மார்க் அதிகமாக எடுத்துக்கலாம். ஆனால் உயிர் போனால் வருமா? வராது. அதனால யாரும் அப்படி ஒரு ஆப்ஷனை இனி எடுக்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்க. கவலையா இருக்காங்க அப்படின்னா உட்காந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுங்க, சரிங்களா? தவறுகள் பண்ணாங்கன்னா சொல்லி புரிய வைங்க. அதே மாரி பண்ணாங்கன்னா உங்க டீச்சர்ஸை சொல்லுங்க, சரிங்களா? வேற ஏதாவது கேட்கணுமா என்கிட்ட? ஏதாவது ஒன்றும் இல்லையா? Thank you.
இந்த சிறப்பானதொரு விழிப்புணர்வு நிகழ்விலே தலைமை உரையாக கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்கள்.
அரசு மகளிர் மேல்நிலை பள்ளி மாணவிகளுக்கு முதற்கண் காவல்துறையின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியை நேற்று சொல்லி இன்னைக்கே உடனே ஏற்பாடு செய்த நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இங்கே இந்த விழிப்புணர்வு முகாமில் கலந்து கொண்டு இதை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற நம்ம மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆன்டி ட்ரக் கிளப் மற்றும் போக்குவரத்து, அதே போன்று இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய சுகாதாரத்துறை மற்றும் மாவட்ட குழந்தை நல அலுவலர் மற்றும் இங்கே பல்வேறு துறைகளிலிருந்து உங்களுக்கு பல்வேறு கருத்துக்களை நம்முடைய போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகளை பற்றி உங்களுக்கு இங்கே சொல்லியிருக்கின்றார்கள். எப்பவுமே இந்த ஃபர்ஸ்ட் பேசும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏதாவது ஒண்ணு சொல்லலாம். இப்போ நம்ம ஏதாவது சொல்லணும்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லாருமே சொல்லிட்டாங்க. நம்ம தலைமை ஒருங்கிணைப்பாளர் சொல்லும்போது சொன்னாரு, நம்முடைய மாவட்ட ஆட்சியர் துர்கா தேவி அம்மா, நம்முடைய எஸ்பி எல்லாமே பெண்கள், அது போன்ற நீங்கள்லாம் சாதிக்க பிறந்த மாணவிகள், நீங்கள்லாம் வந்து வரணும்னு சொல்லி அவர் மேலும் சிலதை நம்ம சொல்றோம். மாவட்ட ஆட்சியர் எஸ்பி மட்டும் இல்லை லேடி, இங்கே நம்ம இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் பார்த்தீங்கன்னா பெண்மணி, அதே போன்று முதன்மை கல்வி அலுவலர் பார்த்தீங்கன்னா பெண்மணி, மகளிர் மாவட்ட மருத்துவ முகாம் அதோடைய டீன் பார்த்தீங்கன்னா பெண்மணி. அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாவட்டம் நாமக்கல் மாவட்டத்தையே ஆளக்கூடிய அனைத்து தலைமை பொறுப்புலையும் வந்து பெண்மணிகள் தான் இருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடியதா இருக்கும். நீங்களும் அதை போன்று ஒரு சிறந்த பண்புகளை பெற்று இந்த நீங்க எப்படி படிக்கிறீங்க, எப்படி சிறந்த மார்க் வாங்குறீங்கிறது முக்கியம் இல்லை. இப்ப பல்வேறு துறைகளும் சொன்ன மாதிரி நீங்க நல்லா படிச்சு நல்லா மார்க் வாங்கணுங்கிறது மட்டும் உங்க பெற்றோர்களுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. நீங்க வந்து நல்லா படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும். அதோடு சேர்ந்து உங்களுக்கு வந்து ஒழுக்கம், நீங்க வந்து உங்களுடைய ஒழுக்கம் வந்து ரொம்ப முக்கியம். நீங்க நல்லா படிச்சு நல்லா மார்க் வாங்கினா மட்டும் போதுமா? சிறப்படைய முடியுமா? நல்லா படிச்சு நல்லா மார்க் வாங்கினா மட்டும் நம்ம சிறப்படைய முடியாது. நல்ல ஒழுக்கத்தை உங்களோடு வளர்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ஒழுக்கம் தான் உங்களை வந்து ஆகச்சிறந்த மாணவிகளாக ஒரு நல்ல, நீங்கள் என்ன இலக்கு, எல்லாரும் சொன்னாங்க இல்லையா, நீங்க இலக்கு என்னவாக ஆகுங்க, டாக்டர் ஆகுங்க, இன்ஜினியர் ஆகுங்க, போலீஸ் துறைக்கு போங்க, எந்த துறைக்கு வேணாலும் போங்க. ஆனா அதுக்கு நல்லா படிச்சா மட்டும் பத்தாது, நல்ல பண்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும். தாயை போல் பிள்ளை, நூலை போல் சேலை என்பார்கள். முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா அம்மா அடிச்சு வளர்த்தா அன்பு வளரும், ஆசிரியர் அடிச்சு வளர்த்தா அறிவு வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம அந்த கட்டத்துல ஆசிரியர் இருக்காங்களா? கண்டிப்பா ஆசிரியர் வந்து மாணவர்கள்ட்ட எப்படா கிளாஸ் முடியும், எப்ப இவங்களுக்கு நல்லபடியா சொல்லி கொடுத்துட்டு நம்ம எந்த குறையும் இல்லாம போகணுங்கிற அந்த கண்ணோட்டத்துல தான் உங்களை பாக்குறாங்க. ஸோ அதெல்லாம் நீங்க மாணவிகள் மாத்தணும். ஆசிரியர் வந்து கண்டிப்பு காட்டினா நீங்க உங்களை திருத்துறதுக்கும் உங்களை நல்ல அறிவு நல்ல மார்க் வாங்குறதுக்கு மட்டும் இல்லை, உங்க ஆசிரியர் வந்து உங்களை வந்து கண்டிப்பு காட்டினா நீங்க நல்ல ஒரு மாணவ சமுதாயம், நல்ல மாணவரா இந்த ஸ்கூல்ல இருந்து நீங்க வெளியேறணும். நல்லா மார்க் எடுத்தா மட்டும் பத்தாது, உங்களை ஆக சிறந்த மாணவர்கள் ஆக்கணும்னா எல்லா துறையில சொன்னது மாதிரி உங்களுடைய அந்த மனநிலை உடல்நிலை ரெண்டுமே நல்லா இருக்கணும். நீங்க மனசை வந்து நீங்க கட்டுப்படுத்தணும். இல்லைன்னா உங்களை வந்து அந்த மனசு, அதாவது வேவரிங், அந்த இந்த வயசுல நீங்க வந்து ஒரு கட்டிடத்துல அஸ்திவாரம் மாதிரி, கட்டிடத்துக்கு எப்படி அஸ்திவாரம் முக்கியமோ அது மாதிரி இந்த நீங்க உங்க தாய் தகப்பன் வந்து உங்களை வந்து ஒரு கனவோட அனுப்பிச்சிருப்பாங்க. எல்லாரும் இப்ப கேட்டாங்க, எத்தனை பேர் பணக்கார வீட்டுல இருந்து வந்திருக்கீங்கன்னு. எல்லாம் ஏழை குழந்தைகள், ஒரு கனவோட வந்திருப்பீங்க. நான்லாம் ஆசிரியர் துறையிலிருந்து இலக்குன்னா முதல்ல ஒண்ணு நினைப்போம், ஆனா நம்ம நடக்கிறது வேற ஒன்றா கூட இருக்கலாம். ஆனா எது நடக்குதோ அதை எடுத்துக்கிட்டு நம்ம அதுல நம்ம சிறந்து விளங்க முடியும் அப்படிங்கிறதுல நம்ம முன்னோட்டமா சில அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க இங்க. ஸோ அதனால நீங்க படிக்கும்போது உங்களோட நல்ல ஒரு ஒழுக்கத்தை நீங்க கத்துக்கணும். உங்க அப்பா அம்மாவுக்கு பெருமை சேர்த்து கொடுக்கறது என்னன்னா, நீங்க எவ்வளவு மார்க் வாங்குறீங்கிறது முக்கியம் இல்லை, நீங்க எப்படி ஒரு டிசிப்ளின், ஒரு ஒழுக்கமுள்ள மாணவர்களாக நீங்க இங்கிருந்து வெளியேறீங்க அப்படிங்கிறதுல தான் உங்க ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த மாணவர்களுக்கும் இந்த உங்களுடைய பெற்றோருக்கும் நீங்க பெருமை சேர்த்து தரணும். நீங்க வந்து இந்த போதைப் பொருள்னால எவ்வளவு எவ்வளவு சீரழிவுங்கிறத நீங்க பேப்பர்ல படிக்கிறீங்க. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா புத்தகத்தை திறந்தா புத்தகத்துல அந்த கஞ்சா போதைப் பொருளை பத்தி படிச்சிருப்போம். இப்ப பார்த்தோம்னா எல்லாமே நம்ம வந்து புழக்கத்துல வருது. இந்த மாணவர் சமுதாயத்துக்கிட்ட அந்த மாதிரி ஒரு போதைப் பொருள் புழக்கம் இருந்துச்சுன்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், எல்லாருமே நிறைய பேசிட்டாங்க. இப்ப சச்சின் டெண்டுல்கர் வந்து நம்ம என்ன சொல்றோம், 10th fail. ஆனா அவருக்கு வந்து அந்த திறமையும் ஒழுக்கமும் அந்த கூட இருந்ததுனாலதான் அவர் வந்து கிரிக்கெட்ல காட்னு சொல்றோம். ஆனா அதே வந்து வினோத் காம்ப்ளின்னு ஒருத்தர் அதை விட திறமை இருந்தவர், ஆனா ஒழுக்கம் சில பழக்க வழக்கங்களால் அவரால் சிறந்து விளங்க முடியல. ஸோ அதனால வந்து நீங்க எவ்வளவு மார்க் வாங்க எப்படி படிக்கிறதுங்கிறது முக்கியம் இல்லை, நல்ல மாணவர்களா நல்ல ஒழுக்கத்தை இப்ப இவ்வளவு டிபார்ட்மெண்ட் இவ்வளவு துறையில இருந்து இவ்வளவு நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அதை இப்படியே எங்கேயே விட்டுட்டு போயிடாம உங்க வீட்டுல போய் உங்க அப்பா அம்மா யாரோ ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, ஏதோ ஒரு விஷயங்கள் அதெல்லாம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்கள வந்து டி அடிக்ஷன் சென்டருக்கு ஏதோ ஒரு வகையில போதைப் பொருளால் ஏதோ ஒரு வகையில அண்ணன் தம்பி உங்க குடும்பத்துல இப்ப உங்களோட ஏன் சார் நீங்க வந்து எங்கள்கிட்ட வந்து இந்த விழிப்புணர்வு நடத்துறீங்கன்னு கேட்கலாம். இந்த போதைப் பொருள் வந்து இப்ப பாத்தீங்கன்னா காலேஜ்ல ஸ்கூல்ல அங்கங்கே வந்து புழக்கம் அதிகமா இருக்கு. அதை தடுக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. ஸோ அதனாலதான் இவ்வளவு டிபார்ட்மெண்ட்டு நாங்க உங்களை சேர்ந்து வந்து ரெக்வஸ்ட் பண்ணி உங்கள்கிட்ட கேட்குறோம் அப்படின்னு சொன்னா அதோட அதோட சீரியஸ்னஸ் நீங்க புரிஞ்சுக்கணும். போதைப் பொருள் இல்லாத ஒரு தமிழ்நாட்டை உருவாக்குறதுக்கும் போதைப் பொருள் இல்லாத ஒரு நம்ம நாமக்கல் மாவட்டத்தை உருவாக்குறது உங்க கையில இருக்கு. கண்டிப்பா நீங்க சாதனை படைக்கக்கூடிய ஒரு இப்ப எத்தனை துறையில வந்து எவ்வளவு தலைமை பொறுப்புல ஒரு பெண்கள் இருக்காங்களோ அது மாதிரி இங்க இருக்கிற அத்தனை பெண்களும் வந்து ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒரு திறமை இருக்கும். ஆனா அந்த திறமையை கொண்டு வர்றது ஆசிரியர். நீங்க வந்து அடிச்சு சொல்லி தராட்டி அன்பாலே சொல்லிக் கொடுங்க. அன்பாலே அறிவு வளர்க்க முடியுங்கிறதுக்கு இந்த ஆசிரியர்கள் மக்களுக்கு ஒரு காரணமா இருக்கணும் அப்படின்னு ஆசிரியர் பெருமக்களையும் கேட்டுக்கிட்டு, கண்டிப்பா நீங்க இந்த போதைப் பொருள்ங்கிறது வந்து நம்ம கொடிய ஒரு பரவிட்டு இருக்கு, நிறைய அதனால் பாதிக்கப்படுறாங்க. அதனால நீங்க இந்த போதைப் பொருள் சம்பந்தமா இவ்வளவு பேர் சொன்னதை நீங்க கேட்டுட்டு, எங்களுக்கு இப்போ ஒரு புது ஆப் இருக்கு. இப்போ கூட 10 581 நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பீங்க. அந்த நம்பரை சொல்லுங்க. அதில் சொன்னா யார் சொன்னாங்கங்கிறது தெரியும். யார் சொன்னாங்கங்கிறது தெரியாம இப்போ அரசு, தமிழக அரசு வந்து ஒரு டவுன்லோட ஆப் பண்ணிருக்கு. நிறைய ஆப்பை வந்து ஷேர் பண்றதெல்லாம் இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா, நிறைய பேர் பண்றீங்க. அதை வந்து தவறா பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து உங்களுக்கு சொல்றோம். அதை கண்டிப்பா நீங்க ஏத்துக்கணும். அதே நேரத்துல இந்த தமிழ்நாடு ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடுன்னு ஒரு ஆப் இப்போ அரசு கொண்டு வந்திருக்காங்க. அதை நீங்க எல்லாமே உங்க அப்பா அம்மா இல்லை நீங்க போன் வச்சிருந்தா கூட அந்த பிளே ஸ்டோருக்கு போங்க. பிளே ஸ்டோருக்கு போயிட்டு அந்த பிளே ஸ்டோர்ல ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடு அப்படின்னு ஒரு ஆப், அதை டைப் பண்ணீங்கன்னா அது வரும். அந்த ஆப்ல அந்த நீங்க டைப் பண்ணீங்கன்னா எந்த ஊர்ல எந்த இடத்துல புகையிலை பொருள் வைக்கிறாங்க, தூளி இந்த மாதிரி கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள், சாக்லேட் வடிவத்துல நிறைய மிட்டாய்கள் போதைப் பொருள் கலந்துருக்கு. இந்த மாதிரி எந்த வகையான கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் இருந்தாலும் கடையில விற்றாலும் அதை நீங்க தகவல் சொல்லலாம். அந்த கடை பேரு, அந்த ஆள் பேரு போட்டு நீங்க எங்களுக்கு அதை டைப் பண்ணீங்கன்னா சென்னைக்கு போயிட்டு எங்களுக்கு வந்துடும். சம்பந்தப்பட்ட காவல்துறை போய் அந்த நடவடிக்கை எடுப்பாங்க. இந்த மற்ற எல்லா வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, 10 581 இந்த வாட்ஸ்அப் நம்பர்லாம் கூட நீங்க சொன்னது யாருங்கிறது தெரிஞ்சிடும். அப்போ உங்களுக்கு நீங்க ஆசிரியர் மூலமா சொல்லலாம், தலைமை ஆசிரியர் மூலமா, ஆசிரியர் மூலமா சொல்லலாம், உங்க பேரண்ட்ஸ் மூலமா சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இப்ப இருக்கிற இந்த ஆப் வந்து ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடோட இது நீங்க யாருன்னு தெரியாது, ஐடென்டிட்டி இதுக்கெல்லாம் ஐடென்டிட்டி தெரியும். அப்போ உங்களை கூட கேள்வி கேட்பாங்க, யாராவது வந்து யாரு உங்களுக்கு யாரு ஏன் இது சொன்னீங்கன்னு கூட கேட்பாங்க. ஆனா ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடு ஆப் வந்து இப்ப அரசு பயன்படுத்தியிருக்காங்க, பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதை வந்து நீங்க பயன்படுத்தணும். போதை இல்லாத நம்ம நாமக்கல் மாவட்டத்தை உருவாக்குறது மாணவிகளாகிய நீங்கள் ஒத்துழைக்கணும்னு கேட்டு இந்த சமுதாயம் முன்னேற நீங்களும் முன்னேறி நல்ல நிலையை அடைய வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. Sir நிறைய சொன்னாங்க. நான் 3 பேர் சொன்னேன் இல்லையா, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஒரு ஐபிஎஸ், ஒரு ஐஎஃப்எஸ் சொன்னேன். சார் நிறைய சார் சொன்னாங்க. மெடிக்கல் காலேஜுடைய டீன் அவங்க மகளிர் தான், முதன்மை கல்வி அலுவலர். அதே மாதிரி இப்போ இன்னைக்கு இந்த நிகழ்வுக்கு வரதா இருந்தாங்க நாமக்கல் வருவாய் கோட்டாட்சியர் திருமதி வே சாந்தி அப்படின்றவங்க. அதுக்குள்ள அவசர அழைப்பாக டிஆர்ஓ சார் சொன்னதால கொல்லியூர் கிளம்பிட்டாங்க, அவங்க வர முடியல. சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வும் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க, அவங்க வர முடியல. அதே மாதிரி நமது மதிப்புக்குரிய முதன்மை கல்வி அலுவலர் அவர்களும் வாழ்த்துக்களை சொல்ல சொன்னாங்க. இப்போதான் தொலைபேசியில் பேசினாங்க. நாளை மறுதினம் என்ன நாள்? வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்ன புரியல? ஓகே, நம்ம பிறந்த நாளை மறுநாள் மறக்கலாம், ரெண்டு நிகழ்வுகள் மறக்கக்கூடாது. என்ன இன்னைக்கு? ஜனவரி 26 ஆகஸ்ட் குடியரசு தினத்தையும் சுதந்திர தினத்தையும் இந்திய திருநாடு விடுதலை பெற்ற ஆகஸ்ட் 15 அந்த நாளை சிறப்பாக கொண்டாடணும். அதற்கான கலை நிகழ்ச்சிகளுக்கான ஒத்திகை வந்து எங்களது மாவட்ட ஆட்சியர் அலுவலக விளையாட்டு மைதானத்தில் நடந்துட்டு இருக்கு. அதற்கான ஒத்திகை நிகழ்வு பார்க்கறதுக்காக முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அங்கே போயிட்டாங்க. காலையிலேயே போன்ல கூப்பிட்டு சொன்னாங்க, நீங்க கண்டினியூ பண்ணுங்க, நான் இடையில வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களும் உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்ல சொன்னாங்க. இத்தனை துறை அலுவலர்களும் உங்களை தேடி வந்திருக்குன்னா என்ன காரணம்? போதைப் பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது. நீங்க யாரும் பயன்படுத்த மாட்டீங்க, ஏன்னா நீங்க நல்ல மாணவிகள். எங்க சைக்கியாட்ரிஸ்ட் வந்தவொடனே கேட்டாங்க. அதே மாதிரி எங்க குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் வந்தவொடனே கேட்டாங்க. முதல்ல என்ன கேட்டாங்க? சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. ஏன்னா அவங்க குழந்தைகள் பாதுகாப்பு நல அலுவலர் இல்லையா? இவ்வளவு நாள் இவ்வளவு கேர் பண்ணி பார்த்துக்கிறோம். இத்தனை துறை அலுவலர்கள் வந்திருக்கிறாங்க. எங்களது இந்த லைன் டிபார்ட்மெண்ட்ல இன்னும் நிறைய துறைகள் இருக்கு. இலவச சட்ட பணிகள் ஆணைக்குழு டிஎல்எஸ்சின்னு சொல்லுவாங்க, சார்பு நீதிபதி தலைமையில அவங்களும் வந்து இந்த போதைப் பொருள் சம்பந்தமான விழிப்புணர்வு வழங்க இருக்கிறாங்க. ஆகவே நேரமின்மை காரணமாக இந்த விழிப்புணர்வு நிகழ்வை இதோட நாங்கள் முடிச்சுக்கிறோம். இந்த நிகழ்வை சிறப்பான ஒரு விழிப்புணர்வு நிகழ்வை நடத்திட அனுமதி அளித்த மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களுக்கும், இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும், எல்லாவற்றுக்கும் மேலான மாணவிகள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட காவல்துறையின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நன்றி. நாட்டுப்பணி அனைவரும் எழுந்திருக்கிறோம்.
School attention. நாட்டுப்பல்.
Jana Gana Mana Adhinayaka Jaya Bharat Vidhata. Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal Banga Vindhya Himachal Yamuna Ganga Uchchal Jaladhi Taranga. Tava Shubh Name Jaage, Tava Shubh Ashish Mage, जागे तव जय गाथा। जनगण मंगल नायक जय हे भारत भाग्य विधाता। जय हे, जय हे, जय हे, जय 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 हे।
School disperse.